பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا قالوا هذا الذي رزقنا من قبل وأوتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم அன்னலஹும்ல நூன் மேலே ஷத் இருக்கு, குன்னா செஞ்சு ஓதணும். அன்னலஹும் ஜன்னாத்தின், ஜன்னாத்தின்லேயும் நூன் மேலே ஷத் இருக்கு, குன்னா செஞ்சு ஓதணும். ஜன்னாத்தின் தஜ்ரியில் தன்வீனுக்கு அப்புறம் தா இருக்குது, இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். தஜ்ரியில் ஜீம் சுக்கூன் வந்து கல்கலா அசைச்சு உச்சரித்து ஓதணும். ராக்கு கீழே ஜேர் இருக்கிறதுனால ராவை லைட்டாக ஓதணும். தஜ்ரி மியா இந்த இடத்துலையும் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது, இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மியா தஹ்திஹல் அன்ஹார், இங்கே ஆயத்துக்கு இடையில தா வர்றதுனால கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். குல்லமா ருசிகு, ருசிகுல ராக்கு மேலே பேஷ் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். ருசிகு மின்ஹா மியா சமரத்தின், மியா சமரத்தின்ல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி சா இருக்குது, இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மியா சமரத்திர் ரிஸ்கான் காலு, ரிஸ்கான் காலுல ஆயத்துக்கு இடையில லாம் வருது. ஆயத்துக்கு இடையில லாம் வந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம சேர்த்து தான் ஓதணும். நிறுத்தி ஓதுனா பொருள் மாற்றம் ஏற்படும். ரிஸ்கான் காலு சேர்த்து ஓதுறதுனால தன்வீனுக்கு அப்புறம் காஃப் வருது, இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். ரிஸ்கான் காலு ஹாதல்லதி ருசிக்னா, ருசிக்னால காஃப் சுக்குன் வந்து கல்கலா அசைச்சு உச்சரித்து ஓதணும். ருசிக்னா மியா கபுலு, மியா கபுலுலையும் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி காஃப் வருது, இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மியா கபுலு வ ஊது பிஹி முத்தஷாபிஹா, இங்கே ஆயத்துக்கு எல்லாம் தா வருது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். வலஹும் ஃபீஹா, இங்கே சின்ன மத்து வர்றதுனால மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். ஃபீஹா அஸ்வாஜும், இங்கே தன்வீனுக்கு அப்புறம் மீம் வருது, இங்கே இதுகாமுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். அஸ்வாஜும் முத்தஹரத்தும், இங்கேயும் தன்வீனுக்கு அப்புறம் வா வருது, இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். முத்தஹரத்தும், இங்கேயும் ஆயத்துக்கு இடையில லாம் வர்றதுனால கண்டிப்பாக அந்த இடத்துல சேர்த்து ஓதணும். முத்தஹரத்தும் வஹும் ஃபீஹா ஹாலிதூன், ஆயத்து வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும்.